சரி சரி, எல்லா வேலையும் முடிஞ்சுதா?
முடிஞ்சிருச்சு.
ஏன்னா மங்கள வாழ்த்து.
என் பிள்ளைகளை கூட்டி உள்ள போம்மா.
இருமா இருமா, கண்ணே கண்ணே உட்காருப்பா.
வாங்க போலாம்.
உட்காருப்பா உட்காரு.
என்ன வேலை இருக்குதுப்பா?
என்ன வேலை?
கல்யாணத்துல இது வரைக்கும் நடந்துற ஒரு வேற சடங்கு.
ஆ
இப்ப நடக்க போறது தான் வந்து 120 வருஷத்துக்கு ஒண்ணு மாப்பிள்ளையும் உயிரோடு நல்லபடியா வாழ்வாங்கம்பாங்க.
ஆ ஆ
மங்கள வாழ்த்து வாழ்த்தணும்.
சரி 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 சரி, வாழ்த்துனா வாழ்த்துனா.
தெரியுமில்ல?
ஆமா. அது ஐயோ தெரியாத பண்ணுவேன் நானு.
சரி சரி, அப்ப
இப்பதானே காரியத்தில் போய் நான் பண்ணிட்டு வரேன் காரியம்.
சரி, இதையுமா பண்ணீங்க. சரி சரி, பாரு பாரு பாரு. அருமை அருமை, நேராச்சு.
ஏய் எருமைங்கடாயிடா.
இருக்குது இருக்குது.
நல்லதோர் கணபதியே, நல்லதோர் கணபதியே, நல்லதோர் கணபதியே. ஏ மோர்பள்ளி சந்தைக்கு போக சொல்லிவிடு.
ஆ சரி வாங்கிக்கோ.
கட்டிவிடா. நல்லதோர் கணபதியே, நல்லதோர் கணபதியே, நல்லதோர். ரொம்ப சின்னதாக வாங்கி விட போறாங்கப்பா.
ஆ
ஓரளவுக்கு காட்டுறீங்கம்மா. நல்லதோர் கணபதியே, நல்லதோர் கணபதியே, நல்லதோர். அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்து வாங்கினா கூட பரவாயில்ல.
ஆ
அப்படியே பார்த்துக்கிட்டே ரேடியா.
ஆ காட்டுல.
நல்லதோர் கணபதியே, நல்லதோர் கணபதியே, நல்லதோர் கணபதியே. இல்லை வாங்கிட்டு வந்தீங்களா? பிடிச்சிக்கிட்டு
ஏய் இல்லப்பா, ரெடியா நான் வாத்து கேளு. நீ வாங்கி தரேன்னு சொல்லிவிட்டாங்களே.
இருமா, பொறுமையாக தான் வாத்தணும். இதுதான் வந்து 120 வருஷத்துக்கு உன் பிள்ளைங்க ரெண்டு பேரும் இருப்பாங்க
ஆ
என்ன மோர் பள்ளியும் போறதும் சந்தைக்கு போய்
நல்லபடியா. இல்லைம்மா, போய் அசால்ட்டா போய் இந்த கொம்பேடி பிட்டியில திருட்டு புண்டை அந்த மாடு வியாபாரம் இருக்கிறானா
ஆ
பாத்துறா நீ.
அவங்ககிட்ட மாட்டுற மாதிரி மாட்டிக்காதீங்க.
ஆமா ஆமா.
அவளாம் காற்று கொண்டு போய் ரயில் ரோட்டில் எங்கிட்டு போவேன்.
டேய் வந்த சனம் போறதுக்குள்ள வாத்தி தொலைடா.
நல்லதோ கணபதியே. அப்புறம் ஒன்ன மாதிரி தான் இருக்கும். பரவாயில்லையா பிள்ளைங்க? கொடுத்து சொல்லாத பிடிக்காது ஓடி போயிடுவான்.
என்னடா வாத்தி சொல்ல மாதிரியே சொல்லிட்டு
பரவாயில்லையாங்கிறேன்.
ஆ
அவங்ககிட்ட வாய் கொடுக்காதீங்கம்மா.
பொறுமை இருமா,
ஏம்பா அவன் பாட்டுக்கு செய்யட்டும்.
அவன் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போவான்.
போடுப்பா.
ரொம்ப அவசரப்பட்டுக்கிட்டு
ஏப்பா பாருப்பா கொஞ்சம் சீக்கிரமா.
மொளகர்ற
சரிப்பா. தோட்டி உக்கா போட்டான்னு அடிக்கிறேன் விடு.
தண்டனைக்கு உங்க அக்கா போட்டான் அடி. கொள்ளக்கார வாயில வச்சுக்கிட்டியா?
வா பக்கத்துல.
வா வா பக்கத்துல வா.
பொறுமையாரு. நல்லதோ கணபதியே, நல்லதோ கணபதியே, நல்லதோ கணபதி. மாத்தி போறாயா?
ஆ பார்த்து பார்த்து.
பொறுமையாரு.
ஏய் உன்னை யாரா கூட்டியாந்து?
நல்லதோர் கணபதியே, நல்லதோர் கணபதியே, நல்லதோர் கணபதியே, நான் கணபதி. நல்லதோர் கணபதி. டேய்
ஏய் இங்க வா.
அல்லதோர் கணபதி எல்லாம் அல்லதோர்.
ஏய் ஒரு நிமிஷம் இல்லைங்க.
அப்படி தம்பி நில்லு தம்பி. நல்லதோர் கணபதி.
ஏய் இருடா. நான் ஒரு விசேஷத்துக்கு போயிருந்தேன்.
ஆ
சரிங்க
போய் இப்படி ஆடம்பரமா நின்றுக்கிட்டு இருந்தேன்.
ஆ
சரிங்க.
ஒரு 4 பசங்க 4 கல்லை கையில கல்லை கையை வச்சுக்கிட்டு அப்படியே அவங்க முறைச்சிக்கிட்டே இருந்தாங்க.
ஆ
அவங்க யாரை முறைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல.
ஆ ஆ
நான் இப்படி முன்னாடி நின்றுக்கிட்டு இருந்தவன், தம்பிங்க வாங்கண்ணே.
ஆ ஆ ஆ
அப்புறம் வந்தாங்க. எப்படி யாருமே அடிக்கிறதுக்குப்பா கல்லை வச்சுக்கிட்டு இருக்கிற, என்ன பிரச்சனை, நான் தானே இப்ப பண்ணி பேசிட்டு இருக்கிறேன் அப்படின்னு.
ஆ ஆ ஆ
அவன் சொன்னான், ஒன்னாறு கூட்டிட்டு வந்தானே அவனை ஒதுக்கிட்டு தான் நான் கல்லை வச்சுக்கிட்டு இருக்கிறேன்னா.
ஆ
அவன் யாரு கூப்பிட்டு வந்தான்?
அம்மா அப்ப அதுக்கு சாட்டியை என்ன அடிக்கிறதுக்கா வச்சிருக்கிறீங்க? ஏம்மா அங்க எல்லாம் பூரா ஐயருங்க எல்லாம்
ஏண்டா என்னடா என்னடா
ஏய் கண்ணே,
ஐயருங்க எல்லாம் அங்க போய் சேர்ந்துட்டாங்க. இவர் தான் கிடைச்சாரு.
இங்க பாரு, நானா அந்த சுண்ணி காத்துக்கலாம், நான் அது பண்ண மாட்டேன். இதுக்கெல்லாம் நானா போன மாதிரி போயிட்டே இருப்பேன் நானு.
ஆ
ஏமா
ஆமா ஆமா.
அது ஏதாவது
கம்முன்னு தான் இருப்பா.
வேலையை முடிச்சு போங்க.
நல்லா
அந்த அம்மா ஒரு மாதிரி நீ பேசாம
நல்லதோர் கணபதியே, நல்லதோர் கணபதியே, நல்லதோர் கணபதியே, நான்காலுமே தொழுதாய். அல்லதோர் வினைகளெல்லாம், அல்லதோர் வினைகளெல்லாம், அல்லதோர் வினைகளெல்லாம் அகிலம் சொல்லறிய. தும்பி கையோனே, தும்பி கையோனே, தும்பி கையோனே, தொழுதால் வினைகள் தீரும்.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
நம்பிக்கை உண்டானால், நம்பிக்கை உண்டானால், நம்பிக்கை உண்டானால் நமக்கே வினை தீர்ப்பாய். ஊரு துடுமடிக்க, ஊரு துடுமடிக்க, ஊரு துடுமடிக்க, அவங்க மாமியால ஊரு கவனம் போட்டு அடிக்க. அரமனையை சுத்தி வந்து, அரமனையை சுத்தி வந்து, அரமனையை சுத்தி வந்து 6 பேர் ஒன்று அடிக்க. மக்களை 16 பெத்து, மக்களை 16 பெத்து, மக்களை 16 பெத்து, மக்களை 16 பெத்து, ஆக மொத்தம் 18 செத்து. நல்லபடியா இருக்குப்பா. நாசமா போயிடுவீங்க.
அண்ணா வேலை முடிஞ்சுதா?
நீ வாமாங்க.
என்னமா ஏப்பா கை
மணவரை சுட்டி பிள்ளைகளை கூட்டிட்டு போகல.
சரி கை கோர்த்து அதாவது கொஞ்சம் ஒழுங்கா பண்ணு பார்க்கலாம்.
கோர்த்துருப்பா.
வாமா சார், நல்லா வாங்க.
சரி வா.
பொண்ணு தாலி கட்டணுமே ஆள் இழுத்துட்டு போறது கூட தெரியல.
உங்க அம்மா கூதியில விடு. என்ன பிள்ளைங்க, என்ன கொள்ளைக்கார, என்ன பிள்ளைங்களை பெற்றிருக்கு?
அட என்னப்பா கொஞ்சம் கூட அறிவு இல்லாத
ஏய்
ஏமா அம்மா, ஏமா ஒரு கல்யாணம் பண்ணிட்டு போற பிள்ளைங்க வீட்டுல போய் ஒரு மாமியார் வீட்டுல உள்ள போது உப்பு சட்டியில முன்ன கை விடணுமாங்க.
உப்பு சட்டியில கையை விட சொல்றேன். தெரியாம தான் கேக்குறாங்க,
அது கூட தெரியாது. எதுல கை விடணும்னா என்ன அர்த்தம்? அது
ஏய் பிள்ளைங்க தெரியாதான் கண்டுபிடிச்சிங்க.
தெரியாம தான் கேக்குறாங்க. அதுக்கு என்ன சொல்ற நீ?
யாருக்கு தெரியாது? அவளுங்களா? அம்மாதான் அப்படின்னா அவங்க எவ்வளவு ரம்பாட புண்டையா இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. சரி, எனக்கு எறும்பு கடாய் கொடுங்க, நான் கிளம்புறேன். நான் ரோச புண்டையா பேசுறீங்க, கொடுங்க.
தம்பிங்க வா, வாங்க. வீட்டுக்கு வந்த விருந்தாளிலாம் வெளிப்புறம் நின்றுட்டு இருக்காங்க.
சரிம்மா சரிம்மா.
நீங்க முன்ன விருந்தாளி கவனிங்க, நான் பின்னாடியே வந்துடுறேன்.
சரிம்மா சரிம்மா சரிம்மா.
சரிம்மா.
கொள்ளக்காரர எனக்கு மாட்டுக்கு பாரு எப்படி அங்க காரியத்துக்கு போய் அங்க காசு, இங்க கல்யாணம், மங்கள வாழ்த்துக்கு எறும்பு கடாய் வேற ஒண்ணு.
அதானே.
ஏப்பா எறும்பு கடாய், எறும்பு கடாய் சொல்லிவிடு, குடும்பம் கிளம்புறோம்.
கட்டியாச்சு.
சரி, நான் போயிட்டு வரேன்.
எடு கையில.
நான்
டேய் எட்ரா கையில.
எதா தண்ணி வேணுமா?
பூவாடுறா. பூவ கையிலடுறா. பாத்து. ஏய் பாத்துறா.
ஆறு இன்னொரு தரம் வாத்தணும்னா இன்னொரு 2 சென்னை எறும்பு வேணும்.
நீ தான். ஏய் உனக்கு சம்பளம் கொடுக்குற வரைக்கும் வாத்து இல்ல.
ஆமா,
பாத்து
கூத்தாடுற சம்பளம் இல்ல, அது எனக்கு தெரியும். இதுக்கு தனி அமௌண்ட்.
அதான்டா வாங்கிக்கடா.
வாங்கிக்கலாம் போதும்.
நல்லா வாழ்த்துனா கையில் இருக்கிறதே
கூட்டிட்டு வந்து எங்களுக்கு கொடுக்கறதுக்கு தெரியாதா?
அதானே.
அடி விடுவோம்.
தம்பி, டீ முன்ன வச்சு கொடுத்து பழகு.
யாரு?
நல்லா கணபதியே.
டேய், இங்க இருந்து நான் வரக்கூடாது.
நீ தானே ஜாட காட்டுன.
அடிச்சு வரைக்கும் சாட்ட தாயை நீ சொல்லிட்டு போயிருடா.
நல்லதோர் கணபதியே, நல்லதோர் கணபதியே, நீ வாங்குற காசு என்ன கோட்டை விட்டு போற.
ஏய் பாத்திரா பாத்திரா பாத்திரா, நீ பாத்திரா. அவங்க நேரம் நோண்டிட்டு இருக்கிற பாத்திரா.
ஆறு. நல்லதோர் கணபதியே, நல்ல அந்த எருமை கடாயி.
வாங்கிக்கலாம்பா, பாத்துப்பா.
ரெண்டாவது ரெண்டாவதுடா, இதுக்கு தனி அமௌண்ட்.
ரெண்டாவது வாங்கிக்கலாம்பா, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்
ஐயோ என்னால முடியலடா சாமி.
நல்லதோ என்னால் தான் முடியல, நானும் தான் போய் படுத்துக்கலாமான்னு தோணுது. நல்லதோர் கணபதியே, நல்லதோர் கணபதியே, நல்லதோர் கணபதியே, நல்லதோர் கணபதியே, நான்காலுமே தொழுதாய். அல்லதோர் வினைகள் எல்லாம், அல்லதோர் வினைகள் எல்லாம், அல்லதோர் வினைகள் எல்லாம் அகிலமும் சொல்றியா. தும்பிக்கையோனே தும்பிக்கையோனே தும்பி. அந்த பிளாட் என்ன வேலைன்னு போன் பண்ணி கேளு. நாளை காலையில்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம், அதையும் வாங்கிக்கலாம்.
தும்பிக்கையோனே தும்பிக்கையோனே தும்பிக்கையோனே, தொட்டால் வினைகள் தீரும்.
அழுவாத அழுவாத.
நம்பிக்கை உண்டானால், நம்பிக்கை உண்டானால், நம்பிக்கை உண்டானால் நமக்கே வினை தீர்ப்பாய்.
எதுக்குடா அழுவுற?
நல்லரடி நல்லரடி நாட்டு, நல்லரடி நாட்டு.
ஏறா
ஏடா டேய் வாடா வந்து தொலைடா கர்மாந்திரம்.
ஏறா, அவனை கூட்டு வந்தவன். டேய் நீ வரும், டேய் ஒழுக்கமா வந்துரு.
ஏ வந்துடுறா டே வந்துடுறா டே வந்துடுறோம்.
டேய் நீ அவனை கூட்டு வந்தா.
நானும் அந்த பக்கம் வரல.
ஏறா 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 ஏறா.
ஏ வாடா.
ஆதிரி எங்கடா ஓடுறான்?
பழனிசாமி வடியா
டேய் தெல்லவேரி வாடா.
வாடா, எருமக்குதுடா வாடா.
கோமாளி எங்க இருக்குதுன்னே
டேய்
வாடா கண்டுபிடி.
தெரியல.
டேய்
எருமக்குதுடா வாடா. அது மோர் பழம் தான் வேணும். ஏய், கிணறு கிணறு இருந்து உளுந்துராத.
அவன் ஆறாரா கூட்டு வந்தவன்.
நான் போவே இல்லைங்க சந்திரா.
டேய்
போடு தங்கம் சந்திரன்.
வாடா.
ஓடியா ஓடியா.
அம்மா நான் தான் கூட்டிட்டு வந்தேன்.
அவனை யார் கூட்டு வந்தவன்? நீ
அம்மா ஆளே இல்லம்மா. ஆளே இல்லம்மா. அங்க எல்லாம் போற ஐயருக்கெல்லாம் அங்க போய் செத்து போயிட்டாங்களா? நான் என்ன பண்ணிட்டேன்? ஆள் இல்லம்மா. அவன் தான் செத்துறான்.
எல்லாம் கும்பிடா. வாடா முடிட்டு.
அவன் எந்த மாதிரி பண்ணுவான்னு எனக்கு என்னம்மா தெரியும்.
கண்ணே வாங்க.
டேய்
கண்ணே தெய்வ பத்னி, எது எப்படியோ.
காணாமாமா.
கோமாளி எங்க போச்சு?
ஏய் அப்படிடா, என் மனசுக்குள்ள என்ன நினைச்சனோ அது அப்படியே நிறைவேறி போச்சுப்பா.
சரிம்மா.
நான் இது வரைக்கும் எனக்கு 2 பிள்ளை தான் நினைச்சேன். ஆனா இன்னையோட எனக்கு 3 பிள்ளைங்களா இருக்கீங்க.
சரிம்மா.
ஒரே ஒரு விஷயம், இவ்வளவு நாள் நீங்க பிள்ளைய வளர்த்ததெல்லாம் பெரிய விஷயம் அல்ல.
சொல்லுமா.
இதுக்கு மேலதான் உங்களுக்கு கடமைன்னு ஒண்ணு இருக்கு. குடும்பம்னா கொஞ்சம் முன்னப்படதாம்பா இருக்கும். இது 4 செவத்துக்குள்ள நடக்கிற பிரச்சனைய வெளியே கொண்டு வராம நீ தாய் என்ற ஸ்தானத்தில் வளர்த்திருக்க, அந்த ஸ்தானம் மட்டும் போயிட வேண்டாம்.
சரி. ஆமாமா.
ஏன்னா அது அரியா பிள்ளைங்க எதையோ ஒண்ணு சொல்லிடுவாங்க.
ஆமாமா.
உன் பிள்ளையா நினைச்சுக்கிட்டு பத்திரமா பத்திரமா வாழுங்க.
அப்படியே ஆகட்டுமா?
நான் போயிட்டு வரேன் சாமி.
ஏம்மா நீங்க தனியா போய் அங்கதான் இருப்பீங்க.
நீங்களும் இங்கே இருங்கள. இல்ல அதெல்லாம் இதெல்லாம் சிறு பிள்ளைங்க இருக்கிற இடமா இருக்கு.
இங்கே.
யார் யார் எங்க இருக்கணும் அங்கதான் இருக்கணும். நான் தேவைன்னா வந்துக்கிறப்போ.
சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சரிம்மா, போயிட்டு வாங்க.
ஆ சரி.
கண்ணு, உன் பேர் சொல்லவே இல்லை சாமி.
தெய்வ பத்தினிம்மா.
ஆஹா, சரிம்மா.
இவர் யாருமா?
அது கூட வந்தவர்.
வேலை செய்யற
நீ போ சாமி, போ போ. எல்லாம் முடிஞ்சு போச்சுடா சாமி.
ஆ, செத்த நேரம் உக்காருங்க.
அம்மா,
வாழ்க்கையில என்னென்ன நினைச்சோமோ, ஒரே குடும்பத்து பிள்ளையா இருந்திருந்தா நமக்கு பரவாயில்லன்னு நினைச்சேன்.
நீங்க என்ன நினைச்சீங்களோ உட்காருங்க.
அவளுக்கு பிரச்சனை இவ சரி பண்ணிக்குவா, இவளுக்கு பிரச்சனையா இருந்தா அவ சரி பண்ணிக்குவா.
ஆமாங்க, ஆமா ஆமா,
இன்னைக்குதான் அந்த மதுரை சொக்கநாதன் நமக்கு நல்ல வழி விட்டுருக்காரு.
விட்டுருக்காரு.
இவன் எங்க போனான்?
எங்க போனா தெரியலையம்மா.
ஏய்,
நீங்க வேற, அவன் என்ன இருந்தாலும் நீங்க அப்படி அவனை பேசிட கூடாதுங்கம்மா.
சரியான
கோச்சிக்கிட்டு தான் போயிட்டேன் தெரியல.
யார சொல்ற?
அவன் தானே நம்ம
சரியான
ஐயரு.
அவன் ரோசக்கார பொசுக்குன்னு ஏதாவது ஒன்று பண்ணிட்டு என்னம்மா பண்றது?
ரோசக்காரன், செத்து கூட போயிடுவான்.
அதுதான் போனா என்ன போறேன், இன்னொரு ஆள் தான் புடிச்சிக்கிட்டு. இப்ப என்ன பிரச்சனை உங்களுக்கு?
சரி உட்காருங்க. நீங்க எப்படி நினைச்சீங்களோ அதே மாதிரி ஆயிடுச்சுமா.
பரவாயில்லப்பா. நம்ம வரமுறையெல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்களா?
ஆ எல்லாம் போயிட்டாங்க.
எல்லாரையும் கூட்டிட்டு மதுரைக்கு வந்து சேருங்க.
ஆ சரி.
நான் மறுபடியும் உங்களை வந்து சந்திக்கிறேன்.
ஆ சரி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
அக்னியா கோயிலுக்கு அக்னி சட்டி எடுப்பாரு.
ஏன்னா காவடி எடுத்துட்டு.